காங்கிரஸில் பெரிய தலைவர்கள் வரணும்னா பணக்காரர்கள் தான் வருவாங்க. சாமானியர்களை மதித்து சாமானியர்களுக்கு அரசியல் அரங்கத்திலே பதவிகள் மட்டுமல்லாமல் பட்டங்கள் மட்டுமல்லாமல் அவர்கள் குடும்பங்களில் இணைந்திருக்கின்ற ஒரே இயக்கம் அது திராவிட முன்னேற்ற கழகம். அதை யாரும் மறுக்க முடியாது. ஏன்னா அங்கே ஜோதிமணி கூட இருக்காங்க. ஏன்னா காங்கிரஸில் பெரிய தலைவர்கள் வரணும்னா பணக்காரர்கள் தான் வருவாங்க. நான் அவரை குறைச்சி சொல்லலை. ஆனால் நம்முடைய இயக்கத்தை பொறுத்தவரையில் சாமான சா சாமானியர்களை சாதாரணமானவர்களை உயர்த்தி பிடித்து அவர்களுக்கு மதிப்பளிக்கக்கூடிய இயக்கம் நம்முடைய இயக்கம். பணத்தால் செல்வத்தால் நாம் உயரவில்லை. இந்த இயக்கத்தால் தான் இன்றைக்கு அமைச்சர்களாக இந்த மேடையிலே வீற்றிருக்கிறோம் என்றால் அதற்கு இந்த இயக்கம் தான் காரணம். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் தந்தை பெரியார் அவர்களும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் நம்முடைய கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்களும் இன்றைக்கு எத்தனை பேரை உயர்த்தி பார்த்திருக்கிறார்கள். அதுதான் இந்த இயக்கத்தினுடைய சிறப்பு.